வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. மலர்கின்ற 2025 ஆங்கில புத்தாண்டை மக்கள் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க வேண்டி நல்லாசி வழங்கும் ஒரு பயிலரங்காகத்தான் ஆண்டுதோறும் ஐயா புத்தாண்டு பயிலரங்கம் என்று நடத்துவேன். அது வழக்கமாக நாங்கள் சென்னையில் நடத்துவோம். இந்த ஆண்டு அதை கோவை மாநகரத்தில் நடத்தலாம் என்று முடிவு செய்து ஐயா ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இதனுடைய நோக்கம் சிவன் அடியார்கள், சிவனிடம் தஞ்சம் புகுந்தோர், சிவசிற்சபை மக்களாகி உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்லாசி வழங்க வேண்டும். சுறுசுறுப்பாகவும் தன்னம்பிக்கையுடனும் ஊக்கமாகவும் உற்சாகமாகவும் இந்த புத்தாண்டில் சகல வெற்றிகளையும் நீங்கள் ஈட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடை ஐயா பண்ணியிருக்கேன். இதுக்கு இந்த புத்தாண்டு பயிலரங்குக்கு தலைப்பு என்னென்னா, விதி கர்ம வினை, அதோட டீட்டெயில்ஸ் என்ன, அதை எப்படி ஜெயிக்கிறது, ஜெயிச்சு நம்ம வெற்றி காண்பது, இதுதான் அதோட தலைப்பு. அப்போ கர்மவினை விதி சார்ந்த தடைகளை நாம் தகர்ப்போம், வெற்றிகளை குவிப்போம், அதான் அதோடைய தலைப்பு. அதில் ஐயாவை பொறுத்தளவில் எப்படின்னா, ஒரு பயிலரங்கு நடத்துகிறேன்னா என்ன நான் ஸ்டஃப்பை நடத்த போகிறேனோ அதை டீட்டெயிலாக உங்களுக்கு நோட்ஸாக கொடுத்துருவேன். நீங்கள் அதில் இருக்கிறத அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணால் போதும். நோட்ஸ் மட்டும் பத்திரமா வச்சுக்கிட்டிங்கன்னா எதையும் ஒளிவோ மறவெல்லாம் வச்சுக்க மாட்டேன். அதை நீங்கள் கேட்டுட்டு மட்டும் போயிருங்கன்னெலாம் சொல்ல மாட்டேன். எல்லா டீட்டெயிலும் கையில் கொடுத்துருவேன். அப்புறம் வழக்கமாக நாங்கள் புத்தாண்டு பயிலரங்கு நடத்தினோம்னா புத்தாண்டு கேக் கொடுத்து தேநீரோட கேக் வரும். மதியம் இனிமையான அறுசுவை விருந்து கொடுப்போம். மாலையில் ஸ்நாக்ஸு டீ எல்லாம் கொடுத்து மிக விமரிசையாக அதை நடத்துவோம். இது இந்த ஆண்டு நடக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூரில் கோஇண்டியா ஆடிட்டோரியம். சிவராத்திரிக்கு வந்தவங்க, நினைவாற்றல் பயிற்சி வகுப்புக்கு வந்தவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். மற்றவங்களுக்கும் அது கோவையோட மையப்பகுதியில் இருக்கிறதுனால எல்லாருக்கும் ஈஸியாக வரக்கூடிய இடம்தான். அந்த ஏரியாவுக்கு பேர் KR புரம்னு சொல்லுவாங்க.
அவினாசி அந்த ஹைவேயில் வந்து PSG காலேஜை தாண்டி கோயம்புத்தூர் நோக்கி கொஞ்சம் தூரம் வந்த உடனே இடதுபுறம் ஒரே நேரத்தில் 500-1000 பேர் உட்கார்ற மாதிரி பிரம்மாண்டமான ஒரு ஆரிய பவன் ஒன்று, ஜக்கி வாசுதேவ் அவருடைய ஃபாலோயருடைய அந்த ஹோட்டல் இருக்கிறத பார்க்கலாம். அந்த இடத்துக்கு பேர் சுகுணா திருமண மண்டப பஸ் ஸ்டாப். அதுக்கு நேர் எதிரில் இருக்கிறது தான் அந்த ஆவாரம்பாளையம் ரோடு. அதில் நேராக ஒரு அரை கிலோமீட்ரு உள்ளே வந்தோம்னா நேராக போய் முட்டும். ஆசை பேக்கரின்னு ஒரு பேக்கரியில் போய் முட்டும். இந்த ஆசையில் முட்டினோன்னா நீங்கள் லெஃப்ட்டு திரும்பிடணும். லெஃப்ட்டு திரும்பின உடனே ABC ஸ்கூல்ஸ்னு ஒரு பெரிய வளாகம் ஸ்கூல் இருக்கும். அதுக்கு அடுத்த கட்டடம் தான் கோஇண்டியா ஆடிட்டோரியம். அடையாளம் காண்றது ஈஸி, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இதற்கு கட்டணத்தை பொறுத்தளவில் நாங்கள் இருக்கிறதுல எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி அதுக்கு 900 ரூபா கட்டணம். ஆனால் முன்கூட்டியே முன்பதிவு செய்தியாச்சுன்னா இதுலேயும் 100 ரூபா குறைச்சி நீங்கள் டிசம்பர் 20ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் பணம் கட்டி முன்பதிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் யார் கலந்துக்கிறா, ஃபோன் நம்பர் என்ன, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வெறும் 800 ரூபா தான் ஃபீஸ், 900 ரூபா கிடையாது. அதோட இந்த ஹால் கெப்பாசிட்டி கம்மி தான். சிவராத்திரிக்கெல்லாம் அதோடைய கெப்பாசிட்டியை தாண்டி ஒரு 80 பேருக்கு மேலே அதிகம் வந்துட்டாங்க. அவங்கள திரும்பவும் அனுப்ப முடியாது, ஏன்னா வெளியூர்கள்லேருந்து அங்கங்கதெல்லாம் வந்துட்டாங்க. அப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணோம். எங்கள் மேடையிலெல்லாம் சுற்றி உட்கார வச்சு அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணோம். அதனால் லிமிட்டட் சீட்ஸ் தான், 450 சீட்டு. அதனால் நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதுக்கு தகுந்தபடி நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்குவோம். ஹவுஸ்ஃபுல்னால் ஹவுஸ்ஃபுல்னு முதலே சொல்லிடுவோம். அடுத்து யாராவது கேட்டாங்கனாலும் இல்லை இடம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவோம். அதனால் அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, ஐயாவினுடைய வாழ்வின் லட்சியமே உங்களுக்கு தெரியும். சிவனை நம்பி வரும் இந்த தமிழ் மக்கள் யாராக இருந்தாலும், உலகத்தவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பசி இருக்கக்கூடாது, பசியற்ற மக்கள். ரெண்டாவது, நோய் நொடி இருக்கக்கூடாது. அந்த நோய் நொடிக்கு காரணமான அந்த கர்ம வினைகளை, விதியை எவ்வாறு வெல்வது. மூணாவது, வறுமை இருக்கக்கூடாது. ஏன்னா வறுமை என்பது மனத்துன்பம். அப்போ அந்த வறுமையை உண்டாக்கக்கூடிய வினை என்ன, விதி என்ன? அப்போ குபேர தேவனை ஈர்க்கணும்னா இந்த விதியையும் வினையையும் எவ்வாறு கட் பண்ணுறது? அதுக்கு திருமறைகள், மகான்களுடைய அத்தனை நீதி நூல்களும் என்ன சொல்லியிருக்கு அதை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறது தான். ஏன்னா நீங்கள் தேடி தேடிலாம் படிக்க முடியாது. அந்த வேலையை நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம், எல்லாத்தையும் தேடி வச்சுருக்கோம். நாங்கள் அதை ஜெயிச்சு காமிச்சிட்டோம். இதுக்கு அவங்கள பாரு இவங்கள பாருன்னு நான் யாரையும் காட்ட மாட்டேன்.
அதாவது பசியற்ற வாழ்வு, நோய் நொடியற்ற வாழ்வு, வறுமையற்ற வாழ்வு, கர்ம வினையற்ற வாழ்வு, ஞானம் செறிந்த வாழ்வு, மரணத்தை வெல்லும் வாழ்வு என்றால் அதற்கு நீங்கள் அங்கங்கே போக வேண்டாம். ஐயாவை பாருங்கள், நான் என்ன சொல்கிற வழியில் வாங்க, உங்களுக்கு எல்லாமே அந்த நெகட்டிவ்ஸ்லாம் போயிடும். நீங்கள் பாசிட்டிவ் பர்சனாலிட்டியாக நல்ல என்றும் இளமையாக, என்றும் அழகாக, என்றும் ஆரோக்கியமாக, துள்ளலோட, எந்த வரவு செலவுக்கு பிரச்சனையாக இருக்குன்ற அந்த எண்ணமே இல்லாமல் நல்ல செல்வ வளத்துடன் நீங்கள் ஆனந்தமாக வாழ்ந்து ஆனந்தமாக எல்லாம் வல்ல எம்பெருமாட்ட நம்ம போகலாம். அதனால் அந்த வகையில் உங்களுக்கு இந்த புத்தாண்டு பயிலரங்கு 2025 உங்களுக்கு எல்லா வெற்றிகளையும் தர வேண்டும் என்பதற்காக நல்லாசி வழங்க வேண்டி ஐயா கோஇண்டியா ஹால், KR Puram. கட்டணம் உங்களுக்கு முன்பதிவு பண்ணுறவங்களுக்கு 800 ரூபாய் தான். முடிஞ்ச வரைக்கும் டிசம்பர் 20, 25க்குள்ளே நீங்கள் முன்பதிவு பண்ணிடுங்க. ஸ்பாட்டில் பெரும்பாலும் இருக்காது, ஸ்பாட் புக்கிங்னு இருக்காது. அதனால் நிகழிட பதிவில் வந்து பண்ணிக்கலான்னு நினைக்காதீங்க. அதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா ஐயாவுடைய நிகழ்ச்சி இதெல்லாம் 500 பேர் வர்றதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, எல்லாம் அள்ளிட்டு ஓடியாந்துருவாங்க. அதனால் முன்கூட்டியே நீங்கள் பதிவு பண்ணி வந்திருக்க உங்கள் குழந்தைங்க, உறவினர்கள் எல்லாருக்கும் சொல்லி அந்த நாளில் ஒரு புத்துணர்ச்சியோடு நீங்கள் அந்த கர்மா அவை களைவது, விதியை வெல்வது என்ற நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். வாருங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.